योग दिन में अभिष्ट जातु दिन में देहमा योग के पेस देखो माँ ये योग उत्खन चिंगा कैमरे पेंट ना करोगा बहुत संभव जहाँ पर लोग होते हैं साहब बुधवार दिनांक फ्रेंड दिन में क्यों ला सीमा कीचर फेवरडा इरिश फ्यू बारे में यह कंटिन्यू ර පකට सර සැ න ශसी इ න आवा दला आසසිले भनासा ම दृष्ठवा පभ වි्या මස් के थ කාव हो ප ियाසහට भी्यई यले. വിദ്യാര്ളെ അധ്യാപകരെ നിങ്ങളുടെ ഈ ആദരവിലേക്ക് പോകുന്നതിന് വേണ്ടി ഇവിടെ എത്തിച്ചേരുന്ന വിവിധ സ്കൂളുകളിലെ രക്ഷകർക്കെ சகாகோ எம் கல்யாணி ப்ளஸ் டூவிலும் கரஸிய நம்ம ஏரியா முழுவதும் விதி வித்திகளை ஆகிய அனுமோக்கம் கார்க்கமேகலும் கலாமே விவாத மழிவு தெளிச்சிய வித்தார் ആളുകളെ <laughs> അതില്

अर्थात यारों इन लोगों के तरीके साइन हुआ, जाटों का जरूरत है क्या हुआ उनके पीएस के हुआ, एमडीपीएस के लिए मेरिट कोटे एक्सप्रेशन दिया हुई होती है, बोलो प्रदेश का आप भी कंपनी को देने में निजाम बनने को तय करने का ये कार्य नवाबी ने करा सभी भी किया है, मेरिट कोटे का एक्सप्रेशन दिया, एमडीपीएस क யா சமூச்சுகுதுமா பி.எம்.ஓ. ஆளுங்க பேக்மெண்ட் மூலம் நேசு সরকার ஆனது ஒரு சூப்ரீம் கோர்ட்டில் இருந்த ரிஸ்பான்டிண்ட்டை கழிந்த 3 வருஷമായി நாங்க எதிரி சேர்கندگی ஜனநாயகத்திற்கு மேம்பாயும்படி தற்காலிகமாக மத்திய தோரினில் 3% வாங்கணும் கே அனிருத் கரிகுமார் மேற்கொள்ளகி தெனட நாம் போரினில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அவருடைய கோசத்துக்கு புகுபமாகி வந்து எடுபட்டபாகமாகி நாட்பியெடுத்து காசில் கைடுமா நான் சொல்லிவிட்டேன் அதாவது எட்டாவது மன்சரா பரிட்சையில உள்ள விதிகள் சமூகம் பொது குழுவுடன் உள்ளா ராணுவம் நடுவான் நிறைவேறுகிறது எடிபிஸ் வந்து श्री வினீஷ்மூரியோ அவர்கள் ஏற்கனவே அறியப்பட்ட கலைஞர் கவிemekயா அவர்கள் தனது கவிதனங்கள் கேடார் வினீஷ்மூரியோ அவர்கள் என்ன செய்து يعني ইউরোপலுக்கு சொத்சு கே 2 வேலியாஷனன் சிசேரியஸ் தெரேசாக்குமான மனித சேவியாய் கொண்ட டாக்டர் பிரசந்த் மேனவும் டெரியல் கேன்சர்ஸ் அந்த ஆர்சிசி கேந்தர பொதுவானாளர்களுக்கு ஒரு சேவintendent தலைவராகிய மனித மனிஷ் என்னும் ஒரு கருத்தாநாய் நிபுணரான டாக்டர் பிரசந்த் ஒரு தீபகாரணية प्रवचन எல்லாவற்றே தெரிவு செய்யும் நம்ம சான்றுகளோடு பொருளுமாகி நடைபெற்றதுமான ஒரு பிரச்சனை அதேகம் நடக்கும் போராட்டங்கள் குறித்து parlare வைக்கான பிரச்சனை அதேக்கடையில்மே ஆளையான் மேலும் ஒரு லோக்கல் அப்ரான் நன்சியஸ் என்கிற ஒரு விக்குதுமான ஒரு பிரச்சனை அதேமே இந்த அரியர் ஜாபூர் சொசைட்டி ஆடுகிற கேன ஜனவேலேஸ்வரம் சீட் ஏர் கேரல் மேலும் யூனியன் சன் அந்த டாக்டர் பிரசன் ਨੇ கேரஸ் என்கிற ஒரு நியாயத்தீன சமூகத்திற்கு இதயா தோடே हूं छात्र운데 இருக்கிறார் இமாதுவா சடவோ பிரேந்தகுமார் இந்த யோகத்தில் பங்கேொண்டு அவே பிரோதனலார்தனே மேற்கு பிராயா அனுபவ பெற்ற சடவோ райத்குமார் ਨੇ ஏரഷണ தெகபருமி இந்த யோகத்திற்கு உபசோதனை செய்கிறார் கேளா மாட்டு மொபில்ஸ் ਦੇ ਜੇਮਾਨ ਤੁਮੋਲਸਪਾ ਵਿਦਿਆਾਸੰਦੇਲਾ ਉਪਰ ਕੁਲਾ बुलुगा सैन्सात की योजना पर नोट नहीं हमारा चार प्रकार की शादी करने के तुम्हारे सैन्सामें एरस नेग पर रूडी यानी योग्य लेके सौदा चीन तो ये जनवरी में होगी इतना पुरुष का समय धन्य है तो ये सौदा तो बढ़ना सकते हैं अगले चरण तक सुलझती चीज़ होगी और मैंने राष्ट्रीय संघ में ये अल्टरन